ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நம்ம ஆர்ஐ மோகனுடைய சின்ன மகனுங்க, மூணு மகனுங்க இல்லைங்களா? ரெண்டு பசங்க ஏற்கனவே வேலையில் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இந்த மூணாவது பையனுக்கு வேலையே அமைய மாட்டேங்குது. அமைஞ்சாலும் சரி வர மாட்டேங்குது. பத்து நாள் இருபது நாளே அவன் திரும்பி வந்துடுறான், வேலை பிடிக்கலின்னு. அல்லது அவனாக அனுப்பிச்சிட்றான், சம்பளம் கூட வாங்காமல் வந்துடுறான். இப்படி இருக்குது. இப்படி இருக்கிறப்ப அவன் அம்மாட்ட வேண்டிக்கிறான், அம்மா எனக்கு நிரந்தரமான வேலை கூட அம்மா, நான் இப்படி அலையிறனே அப்படின்னு அம்மாட்ட வேண்டிக்கிறான். அப்படி வேண்டும் பொழுது அன்று இரவே கனவுல அம்மா வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, கவலைப்படாத மகனே, நீ முயற்சியை செய், நீ உன்னுடைய முயற்சி பண்ணு, நான் கூடவே இருந்து உனக்கு எல்லாம் செய்யறேன், உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி இவன் ஃபாரின் போகிறதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணுறான். அன்றிலிருந்து இவன் ரூமுக்குள்ளே பார்த்தாங்க, சித்தர்கள் முனிவர்கள் அத்தனை பேர் அங்கே தான் இருக்கிறாங்க. எல்லாம் அம்மா உத்தரப்படி இந்த பையனை வெளிநாடு அனுப்பிச்சு நல்ல வேலை வாங்கி தர்றதுக்கு உண்டான வேலைகளை அவங்க செய்கிறாங்க. எல்லாரும் கூடவே இருக்கிறாங்க, அவன் கண்ணார பார்க்குறான். அதே மாதிரிங்க அமெரிக்காவில் வேலை கிடச்சிது. அங்கே போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்காக போகிறான். அங்கே போனவனால தான் தெரியுது. இப்போ அதான் அரசாங்கம் வந்துங்க, இது வந்துங்க சமீபத்தில் இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த நிகழ்ச்சி. இந்த வெளிநாட்டுக்காரங்களை எல்லாம் அந்த பி ஒன் விசாவோ எதாவது சொல்லி எல்லாம் அதெல்லாம் வர்றவங்களை வேண்டான்னு திருப்பி அனுப்பிச்சாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த செலெக்ஷன் ஆகி போன எல்லாத்தையுமே ரீகால் பண்ணிட்டாங்க. வேண்டாம், நீங்களா திரும்பி போங்க அப்படின்னு. இவனுக்கு இந்த பையனுக்கு அப்படியே நடுக்கமாக போச்சு ஏரோட்ராமில் அமெரிக்காவில். அப்புறம் பார்த்தாங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டாங்க, இந்த பையனை மட்டும் அனுமதிச்சிட்டாங்க. நீ போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் வந்து அந்த பையனுக்கு அனுமதி கொடுத்துருச்சு. சக்திகளை கிட்டத்தட்ட இரநூறு பேர்த்து பக்கம் திருப்பி அனுப்பிச்சாங்க. நம்ம பையனுக்கு மட்டும் அமெரிக்க அரசாங்கமானது அனுமதி கொடுத்தது. அப்படின்னா பார்த்துங்களேன், அதுக்காகத்தான் அத்தனை சித்தர்கள் முனிவர்களுமே இந்த பையனுடைய ரூம்லேயே இருந்தாங்க. எப்போ எப்போ இதெல்லாம் செய்து பாருங்க, நம்ம கருணை கடல் பங்காரு தெய்வம். இப்போ நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை இருக்கிறான் சக்திகளே. ஓம் சக்தி.